உங்கள் லக்னங்களின் பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. மேச லக்னம் பார்த்தீங்கன்னா, மேச லக்னத்துல பிறந்தவங்க செல்வங்களை சேர்க்கறதுல கருத்துள்ளவங்களா இருப்பாங்க. அறிவும் அழகும் பொருந்தி இருப்பாங்க. பலர் விரும்பும் வண்ணம் நடந்து கொள்வாங்க. ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க செல்வ சீமானாக வாழும் அமைப்பு உள்ளவங்க. எப்போதுமே கூடுமான வரை மன நிம்மதியுடனே வாழ்வாங்க. லக்னத்துல வல்லவராய் இருப்பாங்க. மிதுன லக்னத்துல பிறந்தவங்க எப்போதுமே புன்சிரிப்பு தவழும் முகத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை சக்தியும் கணிதத்துல வல்லமையும் உண்டு. பெண்கள் இவரை பார்த்து ரசிக்கும் தன்மையோட இருப்பாங்க. கடக லக்னத்துல பிறந்தவங்க இவங்க தந்தை சொல்லுக்கு அதிகமாக மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. தான தர்மம் செய்வதில் தாராள மனப்பான்மை இருக்கும். கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்குவாங்க. சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க பலருக்கு கம்பீரமான தோற்றமும் இருக்கும். திட புத்தி உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா முன்கோபியாகவும் இருப்பாங்க. கன்னி லக்னத்துல பிறந்தவங்க எதிலையுமே திறமைசாலிகளா விளங்குவாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றலும் விவேகமும் இருக்கும். நல்ல நடத்தை உள்ளவங்களாகவும் விளங்குவாங்க. துலாம் லக்னத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில சுகங்களை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அறிவு இருக்கும். அதுக்கான வாய்ப்பும் பெற்றவங்க. நீண்ட ஆயுள பெற்றவங்க. வியாபாரத்துல சாமர்த்தியம், புத்திசாலித்தனம், செல்வம் சேர்க்கறதுல கவனம் கொண்டவங்க. விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க கல்வி கேள்வியில தேர்ச்சி உள்ளவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபம் அப்படிங்கிறது இருக்கும். செல்வன் என்று பெயர் எடுப்பர். எடுத்த காரியத்தை விரைவோட செய்யும் ஆற்றல் உடையவராக இருப்பாங்க. தனுசு லக்னத்துல பிறந்தவங்க நல்ல அறிவுள்ளவராகவும் சொத்துக்கள் உள்ளவராகவும் இருப்பாங்க. மனைவியிடம் அன்புடன் பழகி நல்லெண்ணத்தையும் பெறுவாங்க. மற்றவங்களோட இனிய சுபாவத்தோட பழகுவாங்க. மகர லக்னத்துல பிறந்தவங்க நல்ல வஸ்திரங்கள் அணிவது, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையில் ஆசை இருக்கும். சாதுரியத்தோட பேசுவாங்க. முன்னேற்றத்தை கருதி பல திட்டங்கள் போட்டுக்கொண்டே இருப்பாங்க. கும்ப லக்னத்துல பிறந்தவங்க தற்புகழ்ச்சியில ஈடுபடுபவரா இருப்பாங்க. மனைவியிடம் அன்புள்ளவராக இருப்பாங்க. கல்வி கேள்விகள்ல பூரண பலன் இருக்காது. சில சமயங்கள்ல கர்வம் அதிகமுள்ளவராக பிறருக்கு தோற்றமளிப்பாங்க. மீன லக்னத்துல பிறந்தவங்க தன் காரியங்களை பிறர் அறியாமல் ரகசியமாக பாதுகாத்து கொள்வதில் ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருப்பாங்க. அதிக திறமை உள்ளவங்களாகவும் காணப்படுவாங்க. நன்றி.